அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். காங்கிரஸ் கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர்கள் பட்டியல். தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர்கள் யார் என்பது பற்றிய ஆலோசனை. கடந்த 8ஆம் தேதி அன்று புதுதில்லியில் காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு கே.சி. வேணுகோபால் அவர்கள் காங்கிரஸ் கட்சியின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். இதில் 39 வேட்பாளர்கள் இடம்பெற்று இருந்தார்கள். குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவரான திரு ராகுல் காந்தி அவர்கள் கேரள மாநிலத்தின் வயநாடு தொகுதியில் போட்டியிடப் போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதேபோன்று அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு கே.சி. வேணுகோபால் அவர்கள் கேரள மாநிலத்தின் ஆலப்புழா தொகுதியிலும், திரு சசி தரூர் அவர்கள் திருவனந்தபுரம் தொகுதியிலும் போட்டியிடப் போவதாகவும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு கே.சி. வேணுகோபால் அவர்கள் இன்று புதுதில்லியில் வெளியிட்டிருந்தார். இது 43 பேரை கொண்ட வேட்பாளர் பட்டியல் ஆகும். இந்த வேட்பாளர் பட்டியலானது அசாம், குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், டையூ டாமன் போன்ற பகுதிகளுக்காக வெளியிடப்பட்டிருந்தது. அசாம் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான திரு தருண் கோகாய் அவர்களின் மகனான கௌரவ் கோகாய் அவர்கள் கலியாப்பூர் தொகுதியின் தற்பொழுதைய எம்பியாக இருந்து வருகிறார். இவர் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதற்காக ஜோர்காட் தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. இதேபோன்று ராஜஸ்தான் மாநிலத்தின் முன்னாள் முதல்வரான அசோக் கெலாட்டின் மகன் வைபல் கெலாட் அவர்களுக்கு ஜாவோ தொகுதி வழங்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சரான திரு கமல்நாத்தின் மகனான நகுல்நாத்திற்கு மத்திய பிரதேசத்தின் சித்வாரா தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த 3 வேட்பாளர்களுமே முன்னாள் முதலமைச்சர்களின் மகன்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ராஜஸ்தான் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான திரு அசோக் கெலாட், சச்சின் பைலட் இடையே மோதல் நீடித்தது. எனவேதான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் ராஜஸ்தான் மாநிலத்தில் வெற்றி பெறக்கூடிய சூழலில் இருந்த காங்கிரஸ் கட்சியானது தோல்வி அடைந்தது. இதனை கருத்தில் கொண்டு மீண்டும் கோஷ்டி பூசல் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் வைபல் கெலாட்டிற்கு நாடாளுமன்ற தொகுதி கொடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதேபோன்று மத்திய பிரதேசத்தின் முன்னாள் முதலமைச்சரான திரு கமல்நாத் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக பல வதந்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருந்தது. ஆனால் சமீபத்தில் அவர் எங்களின் தலைவர் திரு ராகுல் காந்தியே என அறிவித்து இந்த வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார். இதன் பொருட்டுத்தான் இவரின் மகனான நகுல்நாத்திற்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் விமர்சனங்கள் எழுந்துள்ளது. தற்பொழுது வெளியிடப்பட்டுள்ள வேட்பாளர்கள் பட்டியலில் பொது பிரிவினருக்கு 10 இடங்களும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு 13 இடங்களும், பட்டியல் இன மக்களுக்கு 10 இடங்களும், பழங்குடியின மக்களுக்கு 9 இடங்களும், இஸ்லாமிய மக்களுக்கு 1 இடம் என மொத்தமாக 43 இடங்களுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வேட்பாளர் பட்டியல் அறிவிப்பானது அக்கட்சியினுடைய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே முன்னிலையில் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. அசாம் மாநிலத்திலிருந்து 12 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் அறிவிக்கப்பட்டுள்ளது. குஜராத் மாநிலத்திலிருந்து 7 தொகுதிகளுக்கும், மத்திய பிரதேசம் மாநிலத்திலிருந்து 10 தொகுதிகளுக்கும், ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து 10 தொகுதிகளுக்கும், உத்தரகாண்ட் மாநிலத்திலிருந்து 3 தொகுதிகளுக்கும், டையூ டாமன் யூனியன் பிரதேசத்திலிருந்து 1 தொகுதி என மொத்தமாக 43 தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியலானது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சிக்கான தொகுதிகளில் யார் யாரை நிறுத்தலாம் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கே தமிழகத்தின் காங்கிரஸ் கட்சியின் தலைவரான திரு செல்வ பெருந்தகையோடு ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக சமீபத்திய செய்திகள் தெரிவித்து வருகிறது. நன்றி.